நமச்சிவாய வாழ்க. அவனருளாலே அவன்தாள் வணங்கி. இன்றைக்கி நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்க, தீபாவளிக்கு முதல் நாள் செய்யக்கூடிய குபேர பூஜை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பூஜையினுடைய விளக்கத்தை நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அன்றைக்கி வந்து லட்சுமி தேவியை வணங்கி தான் குபேரன் வந்து குபேரன் ஆகிறார். அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். குபேரன் நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னு பார்த்தீங்களா, குபேரனிடத்தில் நிறைய செல்வங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் உண்மை என்னன்னு கேட்டிங்களா, அந்த செல்வத்துக்கு உண்டான அதிதேவதை அதிபதியே லட்சுமி தாயார் தான். லட்சுமி தாயாரை நாம் வந்து அதாவது லட்சுமி தாயாரை வணங்கி தான் குபேரன் அந்த குபேரனாக இருக்கிறாரே தவிர குபேர பூஜை என்று சொல்வதே தவறு. அப்போ நாம் எந்த மாதிரி என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தீபாவளி முதல் நாள் இரவு தீபாவளி முதல் நாள் இரவு அன்று நாம் வந்து லட்சுமி தாயாரை மிகவும் சிறப்பாக சிறப்பாகனா மல்லிகைப்பூவால் அலங்கரித்து சர்க்கரை, அதாவது சர்க்கரை பொங்கல் மிகுந்த மணத்துடன் இருக்க வேண்டும், அதிக சுவையுடன் இருக்க வேண்டும், நெய் மணம் அதிகமாக வீச வேண்டும். நெய் நல்ல ஒரு மணமாக அந்த பொங்கலை செய்து லட்சுமி தாயாருக்கு படைத்து லட்சுமி தேவியினுடைய நாமங்களை ஜபித்து நாம் பூஜை செய்யும் பொழுது நாம் குபேரனைப் போல் நாம் வாழ்வதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதனால் லட்சுமி தேவியை வணங்க வேண்டும். என் எப்பொழுது? தீபாவளி அன்று முதல் நாள் இரவு. நமச்சிவாய வாழ்க. அவனருளாலே அவன்தாள் வணங்கி.